இன்னைக்கு கந்த சஷ்டி நாலாவது நாள். இன்னைக்கு வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சென்னையில இருந்து 1 மணி நேரம் தூரத்துல இருக்கு. ஒரகடம் பக்கத்துல இருக்குன்னு சொன்னாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல இருக்குன்னு சொன்னாலும் சரியா இருக்கும். இந்த திருக்கோவில் வந்து கிட்டத்தட்ட 1600 வருட பழமையான திருக்கோவில் அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? அது மட்டும் இல்லாம சுவாமி இங்க வள்ளி தேவசேனா சமேதமா 7 அடி உயரத்துல நமக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நம்ம வல்லக்கோட்டை முருகன் 7 அடி முருகன், 7 வாரம் வரணும். நம்ம முருகனுக்கு 7 வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வந்தால் விசேஷம். எல்லா முருகனும் செவ்வாய்க்கிழமை, நம்ம முருகன் வெள்ளிக்கிழமை. 7 வாரம் வந்து வேண்டி 7 சுற்று சுற்றுனா நினச்சது நிறைவேறும்ன்றது நம்பிக்கை.
இங்க வந்து சுவாமி குடவரை கோயிலா இருக்காங்க. அதாவது முருகப்பெருமானாவே செவ்வாய்க்கிழமை தான். ஆனா வல்லக்கோட்டை முருகப்பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அதுவும் நம்ம வல்லக்கோட்டை முருகர் 7 அடி உயரத்துல இருக்காரு. இன்னொரு விசேஷம் என்னன்னா, இது 7வது படை வீடு அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.